தஆலா விரும்புகிறான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு பிரயோசனம் தரக்கூடியதுல ஆர்வமாக இருங்கள் நாங்க ரசூலுல்லாஹ். புகாரி முஸ்லிம்ல வர செய்தி, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயத்துல நீங்க மிகவும் ஆர்வமாக இருங்கள். அதே போல என்ன, அதாவது வலா தாஜிஸ், எப்பயுமே இயலாது என்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. ரசூல் இயலாது, செய்ய முடியாம போயிட்டு அப்படின்னு வந்துறாங்க. அதை சிலர் பணிவா நினைக்கிறாங்க. இயலாம போறது என்னது, நம்மளால முடியலப்பா, நமக்கு அவ்வளவுதான் இயல, அது பணிவெல்லாம் இல்ல, இயலாமை. அது இயலாமை என்ற இடத்துக்கு நீங்க வந்துடாதீங்க. ஆனால் ஒன்று செய்ய முடியாத கட்டத்தை போய் ஒன்று மிகைத்திட்டீங்கன்னு சொன்னா, நான் இப்படி செஞ்சிருந்தா அது இப்படி வந்திருக்குமே என்ற இடத்துக்கு போயிடாதீங்க. அது ஷைத்தானுடைய வாசல்கள் என்ன செய்யும், திறக்கும். கதருல்லாஹி வமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் நாடியது நடந்துட்டு, எனக்கு மிகைத்தவன் ரப்புல் ஆலமீன் இருக்கிறான், அது நடந்துட்டுன்னு அங்க என்ன செஞ்சிருங்க, நின்றுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க சொல்ல. அப்ப இதுல என்ன சொல்றாங்க, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயத்துல நீங்க ஆர்வமாக இருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நரக நரகவாசிகளை நான் சொல்ல வாண்டு கேட்கிற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாழ்க்கையில் இலக்கற்று எது என்னத்துக்கு நம்ம வாழ்றேன்னு தெரியாதவர் நரகவாசிகள் ஒருவர் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வர செய்தி. எதுக்கு நான் இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி எந்த ஐடியா, வஹுவ கல்லுன் அலா மௌலாகன்ற மாதிரி என்ன, மற்றவரை சார்ந்து அவ என்ன முடிவு எடுக்கிறோ அதான் நம்மளோட வாழ்க்கை அப்படி என்ற மாதிரி எந்த பொறுப்பற்றும் இருக்கக்கூடியவர்கள் என்ன நரகவாதிகள் ஒருவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அடையாளப்படுத்தி சொன்னாங்க.